நம் உள்ளத்தில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே நம்மை வருத்தமடைய செய்து கொண்டிருக்கும். அந்த கவலை இருக்கும் இடத்தில் நாம் கவலையை வைக்காமல் தேவனை வைத்து கவலைக்கு பதிலாக தேவனையே நினைத்து துதித்து கொண்டிருப்போம் என்றால் அந்த கவலை நம்மை விட்டு அகன்றுவிடும். ஏனென்றால் வேதத்தில் ஒன்று பேதுரு ஐந்து ஏழில் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வாசிக்கின்றோம். ஆதலால் கவலைகளை தேவன் மேல் வைப்போம். நம் உள்ளத்திற்குள் கவலைகளை வைக்காமல் தேவனை துதிக்கும் துதியை நம் உள்ளத்திற்குள் வைப்போம். தேவன் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கின்றபடியால் நம்முடைய கவலைகளை தேவன் மேல் வைக்கும் பொழுது அவர் நம்முடைய கவலைகளை ஒரு தூசியைப் போல அகற்றிவிட வல்லவராயிருக்கின்றார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.